கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பொள்ளாச்சி வழியாக keralaக்குள்ளே போயிட்டு nelliyambathi அப்படிங்கிற ஒரு மலைக்கு மேலே தான் காரில் அப்படியே போனோம். வழியில் எல்லாமே நிறைய வாட்டர் ஃபால்ஸு. ஒரு இடத்துல வந்து நிறையா பேர் வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து கொட்டுற அருவியில் வந்து நிறையா பேர் வந்து ஜாலியாக ஆடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே எங்களுக்கும் வந்து ஒரு பயங்கர குஷி ஆயிடுச்சு. சரி, வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு இந்த பெரிய பாறை மேலே இருந்து தண்ணி விழுகிற பாறையில் அப்படியே சாஞ்சு படுத்துக்கிட்டு அந்த கிளைமேட்டுக்கும் வீசுகிற காற்றுக்கும் ஜில்லுன்னு அப்படியே காற்றடிக்கும், அவ்வளோ சுகமாக இருக்கும். மேலேருந்து கொட்டுற அந்த அருவி தண்ணீர் தான் வந்து அங்கே வந்து kerala people வரவங்கெல்லாம் குடிக்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. வாட்டர் கேன்லலாம் தண்ணி பிடிச்சிட்டு போகிறாங்க. அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான தண்ணி, சுத்தமான தண்ணி. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து ஃபோட்டோ வீடியோஸ்லாம் நிறைய எடுத்துக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த குழந்தை குட்டிங்களோட ஃபேமிலியோட வந்து ஜாலியாக வந்து அந்த நின்று இயற்கையை ரசிக்கிறாங்க. அதாவது கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா குளு குளு குளுன்னு காற்றடிக்கும். அப்படி தான் நாங்கள் இயற்கையெல்லாம் கொஞ்சம் அப்படியே ரசிச்சுட்டு இந்த nelliyambathi மலையில் வந்து பார்த்திங்கன்னா புல்தரையெல்லாம் வந்து க்ரீனிஷாக செமையாக இருக்கும். நாங்கள் வந்து நிறைய டைம் வந்து nelliyambathi மலைக்கு போயிருக்கிறேன். அங்கே ட்ரெக்கிங்லாம், ஜீப் ட்ரெக்கிங்லாம் போயிருக்கிறேன். இந்த தடவை ட்ரெக்கிங் போகாமல் வித்தியாசமாக வந்து ஒரு ரிலாக்ஸ் பர்பஸ்க்காக வந்து அப்படியே போயிட்டு அங்கே இருக்கிற கிராமங்களில் போயிட்டு அந்த புல்தரையில் போய் ஹாயாக அப்படி படுத்துட்டு நல்ல ஒரு காற்று சுவாசிச்சுட்டு அந்த ஐடியாவில் தான் போனோம். அங்கே இருக்கிற புல்தரை மேலெல்லாம் மேலே ஏறுறது அவ்வளோ சுகமாக இருக்கும். அதனால் வந்து ஒரு மனசு ரிலாக்ஸாக இருக்கணும், ஒரு இயற்கை காட்சிகளை ரசிக்கணும் அப்படின்னா இந்த keralaவில் இருக்கக்கூடிய nelliyambathi போகலாம். அங்கேயே வந்து நிறையா ரெசார்ட்ஸுலாம் இருக்குது, ஹோட்டல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து நிறைய டைம் போனதுனால ஒரு கிளைமேட் பர்பஸுக்காக இதுதான் சீசனு. பார்த்திங்கன்னா நம்ம செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல சீசனு, பனிமூட்டமாக இருக்கும். சடனாக சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா பனிமூட்டம் அப்படியே வரும், நகரும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த மலையே பனிமூட்டம் மூடிரும், அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கலான்ட்டு இறங்கணும். கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும்.